வணக்கம். நமது மாலையம்மன் அஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்றைய பதிவில் காணவிருப்பது கும்ப ராசிக்கான 2025-2027 ஆண்டிற்கான சனிப்பெயர்ச்சி. தற்போது உங்களுக்கு ஜென்மச்சனியாக இருக்கும் சனி பகவான் மீன ராசிக்கு சென்று பாதச்சனியாக இறங்குவதால் இதுவரை இருந்து வந்த உடல் பாதிப்பு, மன பாதிப்பு அனைத்தும் நீங்கும். இருப்பினும் விரயச்சனியாக இருப்பதால் இந்த விரயத்தை சுப விரயமாக மாற்றிக்கொள்வது உங்களுக்கு நல்லது. ஏனென்றால் கும்பராசிக்கு சனிப்பெயர்ச்சிக்கு பின் அடுத்து வரும் கோச்சார குரு பயிற்சி கும்பராசியை பார்ப்பதனால் சுப விரயமாக மாற்றுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதனால் இதை பயன்படுத்தி கொள்ளவும். மேலும் மீன ராசியில் இருப்பவர் கும்பராசிக்கு 4ஆம் இடமான ரிஷபத்தை பார்ப்பதால் உங்களுடைய சொத்து மற்றும் சுகபோகம் அது எல்லாமே கொஞ்சம் பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளாக இருக்குது. சொத்துக்கள் வாங்குகிற முயற்சிகள் இருந்தால் தற்போது வேண்டாம். ஏழரை சனி முடியும் வரை காத்திருப்பதில் நல்லது. இதே நேரத்தில் உங்களுக்கு தசாபுத்திகள் சாதகமாக இருந்தால் சொத்துக்கள் வாங்கலாம், இல்லைன்னா வாங்கக்கூடாது. லாங் ட்ராவல் பண்ணாதீங்க. இது உயிர் பாதிப்பை தருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதற்கடுத்ததாக கும்பராசிக்கு 8ஆம் இடமான கன்னி ராசியை பார்க்குறாரு. ஸோ ஆயுள்காரகன் ஆயுள் ஸ்தானத்தை பார்ப்பது சிறப்பு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு உயிராபத்து அப்படிங்கிறது பெருசாக எதுவும் வராது. வலி வேதனைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கும் பிரச்சனைகளால், அதை எல்லாத்தையுமே நீங்கள் கடந்து தான் வர வேண்டும். ஜென்மச்சனி அப்படிங்கிறதுனால, ஜென்மச்சனி நீங்கி பாதச்சனி அப்படிங்கிறதுனால ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சம் வலி விரயங்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அதற்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா கும்பராசிக்கு 9ஆம் இடமான தனுசுவை பார்க்குறாரு. ஸோ கும்பராசிக்கு 9ஆம் இடம் அப்படிங்கிற தனுசுவை பார்க்குறது சூரிய பகவானோட 9ஆம், சனி பகவானோட 9ஆம் பார்வை சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கு. மன்னிக்கணும், இங்கே சனி பகவான் சொல்கிற இடத்துல சூரிய பகவான் மாற்றி சொல்லிட்டேன், அதற்காக மன்னிப்பு கோரிக்கிறேன். வார்த்தை கொஞ்சம் தவறிடுச்சு. அதனால் சனி பகவானோட 9ஆம் பார்வை சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் உங்களுக்கு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க தொழிலில் ஒரு மேன்மை, உங்களுக்கு பெரியவங்கக்கிட்ட ஒரு நற்பெயர்கள், நல்லவர் வல்லவர் அப்படிங்கிற பேர்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அன்பான இதயங்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தந்தையோட சப்போர்ட்டு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது, தந்தை இருந்தால்.
அதே மாதிரி பெரியோர்களோட ஆசியும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வந்து நீங்கள் தொட்ட காரியத்தில் வந்து வெற்றி பெறுவீர்கள், கவலைப்பட வேண்டாம். இதுவரைக்கும் இருந்து வந்த ஜென்மச்சனியை விட பாதச்சனி அப்படிங்கிறது பெரும் தொல்லை ஏற்படுத்தாது. உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்தியோ அல்லது கண்டச்சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி இவை போன்றவை உங்களுக்கு இல்லை. அதனால் தசாபுத்தி ரீதியாக உங்களுக்கு சனி தசையோ புத்தியோ நடந்தால் மட்டும்தான் இந்த விரயச்சனியின் பாதிப்புகள் அதிக அளவில் இருக்கும். இல்லைனா இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவில் பாதிக்காது, கவலைப்பட வேண்டாம். மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சாந்தா சதீஷ். நன்றி, வணக்கம்.